காவலில் மேவும் பணி K.A. Abdul Rauf. 26/12/2004 ஏற்பட்ட சுனாமி பேரலையில் உயிரை பணயம் வைத்து அவரே முன்னின்று பல உயிர்களை காப்பாற்றி பாங்குற பணியாற்றிய காவல்துறை கண்காணிப்பாளர் k.a. Abdul ரஹூஃபை நன்றியோடு நினைவு கூர்வோம். Abdul rahoof Theni மாவட்டத்தில் உள்ள கம்பத்தில் வாப்பத்தா ராவுத்தர் குடும்பத்தில் பிறந்தார். இவரின் தந்தை அப்பாஸ் மந்திரி காவல்துறை துணை கண்காணிப்பாளர். Abdul rahoof மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் முதுகலை பட்டமும் சட்டக் கல்லூரியில் சட்ட பட்டமும் பெற்றார். 1970இல் தமிழக காவல்துறையில் சார் ஆய்வாளராய் பணியில் சேர்ந்தார். பயிற்சியின் பொழுது தங்கப் பதக்கம் பெற்றார். காவல் ஆய்வாளராக பதவி உயர்வு பெற்று நீதித்துறை விழிப்பு பிரிவில் 7 ஆண்டுகள் சிறப்பாக சேவை புரிந்து 1991இல் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவிடம் தங்கப்பதக்கம் பெற்றார். காவல்துறை துணை கண்காணிப்பாளராக உயர்வு பெற்று விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஜாதி கலவரத்தை ஒடுக்கி குடியரசுத் தலைவர் பதக்கம் பெற்றார். மதுரை மண்டல மதுவிலக்கு பிரிவு கூடுதல் காவல் கண்காணிப்பாளராகவும் பணியாற்றி கள்ளச்சாராயத்தை ஒழித்தார். நாகப்பட்டினம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக மாற்றப்பட்டார். 26/12/2004 ஏற்பட்ட சுனாமி பேரலையில் அவரே முன்னின்று பல உயிர்களை காப்பாற்றி உரிய உதவிகளை உற்றளிச் செய்து அவரின் காலில் அடிபட்டதையும் பொருட்படுத்தாது பொன்னான சேவை செய்து தமிழக முதல்வரின் தங்கப் பதக்கம் பெற்றார். இவர் 2 மாநில விருதுகள், ஒரு மத்திய அரசு விருது, 250 வெகுமதிகள், தமிழக காவல்துறை இயக்குநரின் 2 பாராட்டுச் சான்றிதழ்கள், ஆட்சியர்களிடமிருந்து 10 பாராட்டுச் சான்றிதழ்கள் பெற்றுள்ளார்.